மக்களே, எங்க அம்மா என் டெலிவரிக்கு அப்புறமா முதுகு வலி வராம இருக்கிறதுக்கு பார்த்து பார்த்து கருப்பு உளுந்தங்களி பண்ணி கொடுப்பாங்க. அது எப்படி பண்ணலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எலும்புக்கு வலு கொடுக்கக்கூடிய கருப்பு உளுந்து, அந்த காலத்து ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, புது மாப்பிள்ளைகளுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய மாப்பிள்ளை சம்பா அரிசி, பெண்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும் பூங்கார் அரிசி, எப்போதுமே இளமையா வச்சிருக்கக்கூடிய கருங்குருவை அரிசி, சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய காட்டு யானம் அரிசி, கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய குள்ளக்கார அரிசி. இது கூடவே பச்சரிசி, பாசிப்பருப்பு, சுக்கு, ஏலக்காய்லாம் தனித்தனியா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து மில்லுல கொடுத்து அரைச்சு வாங்கினா சத்துள்ள கருப்பு உளுந்து பொடி ரெடி மக்களே. இந்த பொடியை வச்சு டெய்லியும் கஞ்சியாவும் செய்து குடிக்கலாம், இல்லைன்னா வாரத்துக்கு ஒருக்கா களி மாதிரியும் செய்து சாப்பிடலாம். கஞ்சி பண்றதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடியை தண்ணியில நல்லா கரைச்சி உப்பு இல்லைன்னா கருப்பட்டி போட்டு டெய்லியும் குடிச்சீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. களி பண்றதுக்கு ஒரு கப் மாவோட ஒன்றரை கப் கருப்பட்டி, மூணு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து நல்லா களி ஆகுற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். கடைசியா கால் கப் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து கிண்டி இறக்குனீங்கன்னா சத்துள்ள கருப்பு உளுந்து களி ரெடி. இதை டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கும் எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே தாராளமா எடுத்துக்கலாம் மக்களே. அப்பப்பா எவ்வளவு இன்கிரீடியன்ட், இவ்வளவு ப்ராசஸ் கண்டிப்பா என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இதே மெத்தட்ல Fit and Food Tamil கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹெல்த்தியான கஞ்சி பவுடர் உங்களுக்கு வேணா கமெண்ட்ல கஞ்சி பவுடர்னு டைப் பண்ணுங்க, லிங்க் ஷேர் பண்றேன் மக்களே. இவங்களோட வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், தேவைப்படக்கூடியவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. இந்த வீடியோவை அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க மக்களே.